அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome back to lucky வாப்பா கடை. நம்ம யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்ன ஐட்டம்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் சொல்ல முடியாது, branded item, branded Kavya three piece set. இப்போ எல்லாமே காலேஜ் டைமாக இருக்குது. ஸோ காலேஜ் போட்டு போகிறது பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஐட்டம் தேவைப்படுது. ஸோ இப்போ ஆஃபரில் பிராண்டட் Kavya, அதாவது பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிராண்டட் ஐட்டமாக Kavya brand three piece set, readymade set. அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் தையக்கூலி விலை, என்ன விலைக்கு தப்பிங்களோ அதே விலைக்கு ரெடிமேடாக கொடுக்குறோம். காட்டன், பக்கா காட்டன், ரஃப்யூஸ்க்கு அருமையாக இருக்கும். நெக்கில் வந்து பெரிய பக்கா எம்ப்ராய்டரி, நெக்கில் பக்கா எம்ப்ராய்டரி பண்ணி செம்ம டீசென்ட், செம்ம ரிச்சாக இருக்கும். கை த்ரீ ஃபோர்த் கை வரும். இது பாருங்க பேண்ட்டு, பேரல் பேண்ட், அருமையான பேரல் பேண்ட் வரும் தான். அருமையான பேரல் பேண்ட்டு, குவாலிட்டி பக்கா pure Swiss cotton, hundred percent pure cotton, hundred percent guarantee. Stuff குவாலிட்டிக்கு கேரண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஏன்னா அது Kavya பிராண்டு, சாதா பிராண்டு இல்லை, Kavya பிராண்டு. shawl நல்ல பெரிய காட்டன் shawl வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஃப்யூஸ் மட்டும் இல்லாமல் நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். நீங்கள் பிரைடலாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து காலேஜ் போகிறதுக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். வெறும் இது வந்து ஒன் டே ஆஃபராக திருப்பி திருப்பி சொல்கிறேன், சாட்டர்டே ஆஃபர் மாதிரி வரும். ஒன் டே ஆஃபர். மொத்தம் வந்துட்டு ஒவ்வொரு பண்டல் தான் வந்து நிறைய பீஸ் வரல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் கூட கொடுக்க முடியாது நமக்கு. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு பக்கா ரெடிமேட் செட்டு, பியூர் காட்டன், அதுவும் லோக்கல் பிராண்டு கிடையாதுமா, Kavya brand, Kavya brand, Kavya brand. நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம், வெப்சைட்டில் பார்க்கலாம், எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். பக்கா பிராண்டட் ஐட்டம் ஒரு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், மூணு size, L, X L, double X L. இது ஒரு இது ஒரு டிசைன்ஸுமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது மொத்தம் வந்து பத்து டிசைன்ஸ் இருக்குது. ஒரு கேட்லாக், அதாவது இந்த பாருங்க, இது புது புதுசாக வந்த கேட்லாக். ஒரு கேட்லாக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து டிசைன்ஸ் வரும் தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இந்த மாதிரி பத்து டிசைன்ஸ் வரும் மொத்தம் ஒரு கேட்லாக்கு. டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், பிரைடல் கலெக்ஷன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். டெய்லி யூஸுக்கு சூப்பராக இருக்கும். காலேஜ் போகிற பொண்ணுக்கு இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பாருங்க, அடுத்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதே இது அதே Kavya. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பாருங்க, அருமையான பீக்கா கலர், சூப்பரான பீக்கா கலர்மா. பீக்கா கலர் நெக்கில் பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். த்ரீ ஃபோர் ஹேண்ட் வரும். Pure Swiss cotton, hundred percent Swiss cotton with lining இருக்கும். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. லைனிங்கோட தையக்கூலியே நீங்கள் அறநூறுவாய்க்கு மேலே கொடுக்கணும். இந்த குவாலிட்டியில் வாய்ப்பே இல்லை. அதுவும் சாதா ஐட்டம் கிடையாது, லோக்கல் ஐட்டம் கிடையாது. Kavya பிராண்ட் நீங்கள் எதில் வேணால் பார்க்கலாம், எல்லா பெரிய ஷோரூம்லேயும் பார்க்கலாம், எல்லா ஆன்லைன்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து shawl இப்படி வரும், பேண்ட் இப்படி வரும். இது ஸ்டைல் இப்படி, இந்த மாதிரி ஸ்டைல் தான் இப்படி வரும். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டைல் சூப்பராக இருக்கும். லென்த் லாங் இருக்கும். பேண்ட் வந்து பேரலல் பேண்ட்டு, காலேஜ் போட்டு போகிறதுக்கு, அப்புறம் வந்து வேலைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுள், கம்ஃபர்டபுள், பக்கா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ஸ்டஃப்புமா இது. வாய்ப்பே இல்லை. விலைக்கு வரும் ஐநூற்றி தொண்ணூஞ்சு ரூபா, ஐநூறு ஆஃபர் ஐட்டம். சைஸ் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ், டபுள் எக்ஸ்எல் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு கேட்லாக்கில் வந்து பத்து டிசைன்ஸ் இருக்குது. பாருங்க, இது ஒரு டிசைன். அடுத்தது அடுத்து நீங்கள் பார்க்க போகிறதா இது ஒரு டிசைன், சூப்பரான டிசைன் தான் இந்த மாதிரி வரும். இது வந்து பேண்ட்டு shawl தான். இது பேண்ட்டு, அப்புறம் வந்து இதான் shawl, pant shawl டாப்பு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எப்படி வரும், இது ஒரு ஸ்டைலு. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான எல்லாருமே அருமையான கலர்மா, ரொம்ப ரொம்ப அருமை வித்தியாசமான colour, super super colour, pant டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து நீங்கள் பார்க்க போறீங்க இது டாப்பு, நான் இது பேண்ட்டு, இது ஷாலு. சூப்பரான அருமையான பேண்ட், சூப்பரான பேண்ட் இந்த ஸ்டைலில் வரும். சூப்பரான டிசைன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைனு. நெக்ஸ்ட் நீங்கள் பாருங்கள், அடுத்து நீங்கள் அடுத்து நீங்கள் பார்க்குற மஸ்டர்டு கலர், அருமையான மஸ்டர்டு கலரு. அடுத்து நீங்கள் பார்க்குற அருமையான மஸ்டர்டு தான் இந்த மாதிரி வந்து பாருங்க, சூப்பர் மஸ்டர்டு பேண்ட்டு shawl அருமையாக இருக்குது பாருங்க. மஸ்டர்டு பேண்ட்டு, இந்த ஷாலு, ஷாலு ப்ளஸ் இது பாருங்க, இந்த டிசைன்ஸு சூப்பராக எல்லாமே அருமையாக இருக்குது. ரொம்ப அருமையான டிசைன்ஸுமா. பத்து பீஸ் பத்து கேட்டலாக்கு பிராண்டட் ஐட்டம், புது கேட்டலாக் இப்போ தான் வந்திருக்குது. விலை பற்றி வரும் ஐநூற்றி தொண்ணூற்றி ரூபா வித் லைனிங்கோட, லைனிங்கோட ஸ்விஸ் காட்டன் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு எங்கேயும் வாங்க முடியாது. lucky vaappaakadai தவிர எந்த கடையும் வாங்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுமா, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆஃபர் ஐட்டம் மட்டும் நாங்கள் போடுவோம். டிஃப்ரெண்ட் இது super colour navy blue, navy blue ரொம்ப ரேர் மாதிரி. சைஸ் பார்த்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது. நேவி ப்ளூ பேண்ட் பாருங்க, சூப்பரான பேண்ட் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா, செம்ம டிஃப்ரெண்டான பேண்ட்டு. எல்லாம் பக்கா காட்டன் வித் லைனிங்கோட இருக்கும். Hundred percent cotton, hundred percent brand, Kavya brand, எதுவுமே சாதா கிடையாது. அந்த ஸ்டைலில் வரும், சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிற அடுத்த டிசைன்ஸ் வந்து pink, Jyothika pink, super pink, அருமையான பிங்க் தான் ஜோதிகா பிங்க். இந்த இந்த மாதிரி ஸ்டைல் ஜோதிகா பிங்க். நெக்ஸ்ட் இது இங்கிலீஷ் கலர். இது என்ன கலர் பேர் சொல்லவே தெரியாது, இது விரிச்சு காமிக்கணுமா, இது விரிச்சு காமிச்சது அழகு தெரியும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கு பாரு, செம்ம அருமையாக டிஃப்ரெண்ட்டான ஃப்ளோரல் டிசைன்மா, வாய்ப்பே இல்லை, பார்க்கவே முடியாது. இதை பாரு, சூப்பர் ஃப்ளோர் நெக்ல எம்ப்ராய்டரி ஒரு பேக் இது இப்படி ஒரு சூப்பராக அருமையான கலர். என்ன கலர் சொல்ல தெரியாது, ப்ரௌனோ பிங்கோ எதுவுமே கிடையாது. பேண்ட் பாருங்க, அருமையான பேண்ட்டு, எல்லாமே பியூர் காட்டன், பக்கா காட்டன் வித் லைனிங்கோட, hundred percent warranty, hundred percent guarantee. ஏன்னா Kavya brand ஆன்லைன் ஐட்டம் கிடையாது. வெறும் five ninety five, five ninety five லைனிங்கோட தைய குளிக்க நீங்கள் பண்ண முடியாது. இது வந்து ஆஃபர் ஐட்டம், இது ஒன் டே ஆஃபர் தான். இது எங்கள் ஷாப்பில் வந்தாலும் பார்க்க முடியாது. இது ஜஸ்ட் ஃபார் யூடியூபுக்கு வேண்டி ஒன் டே ஆன்லைன் ஆஃபர் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பாருங்க, அருமையான இங்கே பாருங்க, அடுத்து லாவெண்டர் பிங்க்லேயே லாவெண்டர் சேர்ந்து அந்த மாதிரி சூப்பர் பிங்க் வித் லாவெண்டர் அருமையாக இருக்கும் தான் இந்த ஸ்டைல் உங்களுக்கு. அடுத்து ஃபைனல் பார்க்க போகிறது நீங்கள் வந்து ஃபைனல் பத்தாவது டிசைன் வந்து வித்தியாசமான டிசைன்ஸு சூப்பராக இந்த இந்த மாதிரி டிசைன் அருமையான டிசைன். இங்கே கலர்ஸ் பாருங்க, சூப்பர் கலர், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா size L X L double X நாலு மூணு சைஸ் இருக்குது. ப்ரைஸ் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். அதாவது வாய்ப்பே இல்லை, ஒரே ஒரு செட்டு தான் வந்துருக்குது. ஒன் டே ஆஃபர் தான். நீ கடைக்கு வந்து ஐட்டம் பார்க்க முடியாது. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ண பீஸ் கண்டிப்பாக கிடைக்காது. முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருங்கம்மா. அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒன்லி ஆஃபர் வீடியோ மட்டும் lucky vaappaakadaiயில் போடுவோம். குவாலிட்டிக்கு நாங்கள் எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். எனி டைம் குவாலிட்டி கம்ப்ளைண்ட்னா எனி டைம் ரிட்டர்ன் இருக்குது வித் கொரியர் சார்ஜோட. ஸோ அதை பற்றி யாரும் யோசிக்க வேண்டியதில்லை. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வேறு ஆஃபர் வீடியோவில் பார்க்கலாமா? அது வரைக்கும் பாய்.